ஸ்ரீமதே ராமானுஜாய நம. சுவாமி நிகமாந்த மகாதேசிகன் அருளி செய்த பாதுகா சஹஸ்ரம் நூற்றி தொண்ணூத்தோராவது ஸ்லோகம் எப்படி இருக்கு பாருங்க. அத்தியாசிதம் மனுமுக்கியை கிரமசோ நரேந்திரைஹி ஆரோப்ய தேவி பவதீம் தபனீய பீடம் ராஜ்யாபிஷேகம் அனகம் மணிபாதரக்ஷே ராமோச்சிதம் தவ வசம் பரதோ விதேன. அத்தியாசிதம் மனுமுக்கியை மனுமுக்கியைः கிரமேசோ நரேந்திரை கிரமேசோ நரேந்திரைः ஆரோப்ய தேவி பவதீம் தபனீய பீடம் ராஜ்யாபிஷேகம் அனகம் மணிபாதரக்ஷே ராமோச்சிதம் தவ தவ வசம் பரதோ விதேன. தவ வசம் வரதோ பரதோ உம்மிடம் உம்முடைய வசீக உம்மால் வசீகரிக்கப்பட்ட பரதன் அப்படின்னு அர்த்தம். அப்படி இருக்கு. மணிபாத ரக்ஷே மணிபாத ரக்ஷையே அனகம் குறைவில்லாத எந்த குறைவொன்றும் இல்லாத பரதன். அனகம் அனகம் பரதா ஒரு குறைவில்லாத பரதன் பவதீம் தேவரீரை மனு முக்கியைஹி கிரமசோன் கிரமசோ நரேந்திரைஹி மனு முக்கியைஹி கிரமசோ நரேந்திரைஹி அப்படின்னா மனு வம்சத்தில் உதித்த சிறந்த அரசர்கள் வழி வழியாக சிறந்த அரசர்கள் கிரமம்னா ஒரு கிரமத்தில் வர வாழலாம், கிரமசான ஒரு வரிசை கிரமத்தில் ஆரோப்பிய அலங்கரித்த தபனீய பீடம். தபனீயன்னா தங்கத்தால் செய்யப்பட்ட, அதனால் தங்க சிம்மாசனத்தில் அத்தியாசிதம் அத்திய ஆசிதம் இப்பொழுது உம்மை அமர வைத்தான். புரிஞ்சுதா? தேவரீரை அந்த மனு குலத்தில் வந்த சிறந்த அரசர்கள் வீற்றிருந்த அலங்கரித்த அந்த தங்க சிம்மாசனத்தில் உம்மை அமர வைத்தான். ராமோ உச்சிதம் ராமனுக்கு செய்தால் என்ன செய்வார்களோ அது மாதிரி ராஜ்யாபிஷேகமும் ராஜ்யாபிஷேகமும் தவ வசம் தங்கள் மீது பிரிய மிகுந்த பிரியத்துடன் விதேன ஏற்பாடு செய்தான் பரதன். கொஞ்சம் அர்த்தமாக நினைக்கிறேன் உங்களுக்கு. இந்த இடம் முக்கியமானது. மரு முக்கியைஹி கிரமசோ நரேந்திரைஹி ஆரோப்பிய தபனீய பீடம் அப்படிங்கிறது நல்ல ஸ்பெஷல் எக்ஸ்பிரஷன். அதோட ராஜ்யாபிஷேகமும் ராமனுக்கு ராம உச்சிதம், ராமன் இங்கே இருந்தால் எப்படி அபிஷேகம் ஆயிருக்குமோ அப்படி ராஜ்யாபிஷேகம் செய்து வைத்தான் அப்படின்னு இந்த ஸ்லோகத்தில் சொல்கிறான். ஸ்லோகம் படிக்கலாமா?
அத்தியாஸ் அத்தியாசிதம் மனு முக்கியைஹி கிரமேந்திர சாரி மனுமுக்கியைஹி கிரமசோ நரேந்திரைஹ ஆரோப்ய தேவி பவதீம் தபனீயபீடம் ராஜ்யாபிஷேகம் அனகம் மணிபாதரக்ஷே ராம உச்சிதம் தவ வசம் பரதா விதேன. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.